Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி நாவல் பழம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இப்போ வந்து நல்ல சீசன் டைமு. ஸோ எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. முன்னெல்லாம் வந்து இந்த சின்ன சின்னதாக இருக்கும், அதில் உப்பு மிளகாய் போட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ அது வந்து கிடைக்கிறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த ஹைப்ரிட் வெரைட்டி தான் கிடைக்கிது. ஸோ இதை வந்து நல்லா ரெண்டு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை நிறைய உங்களுக்கு கிடைச்சினாலும் நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த கொட்டையை மட்டும் விட்டுட்டு மேலே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து நிறையாவே சர்க்கரை இதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நல்லா அடிச்சிட்டிங்கன்னா ஜூஸ் ரெடி. ஸோ இந்த கொட்டையை என்ன பண்ணுறதுன்னா, இந்த கொட்டையை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதை நான் பொடி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளூபெரிலாம் என்னங்க, அதை விட இந்த நாவல் பழம் கலர் செம்மையாக இருக்குது. அதே போல் அதில் இருக்க சத்தும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பஞ்சுக்காக இந்த மிளகாதூளும் உப்பும் வச்சு இந்த ஓரத்துலலாம் நம்ம கொய்யாப்பழம் ஜூஸ் குடிப்போம்ல, அது மாதிரி இதுக்கு நீங்கள் இந்த ஒரு பஞ்ச் கொடுத்து கு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்டிப்பாக இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.